வணக்கம். இன்றைக்கி நம்ம கோவக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கசப்பான கோவக்காய்னா கொஞ்சம் கழுவிட்டு கூட வச்சுக்கலாம். நல்லா இருக்குது கோவக்காய் அப்படின்னா அந்த கோவக்காயை அப்படியே நம்ம கழுவாமல் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கழுவிட்டு அப்புறம் கட் பண்ணினதுக்கப்புறம் மறுபடியும் கழுவணும் அப்படின்னா கசக்கிற காயாக இருந்தால் கழுவிக்கலாம், அல்லது வேண்டாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, வர கொத்தமல்லி சொல்லுவோம் இல்லையா அது, 2 வரை மிளகாய், கொஞ்சமாக தேங்காய் துருவல் அல்லது தேங்காய் கீத்து இது மாதிரி போட்டுக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு. இதெல்லாம் நல்லா பொரியுது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக கொரகொரப்பு இருந்தால் பரவாயில்ல, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப நைஸாக அரைச்சாலும் தூள் மாதிரி ஆயிரும். பொடி மாதிரி லேசாக கொஞ்சம் கொரகொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சுடட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. தேவையான அளவு வரமிளகாய். வரமிளகாய் எனக்கு வந்து ஒன்று போதும், அதனால் ஒன்று போட்டிருக்கேன். அடுத்தது அது கூடவே பெருங்காயத்தூள் போட்டுருங்க. அடுத்தது கருவேப்பிலை. இது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கோவக்காய். கோவக்காய் நீளமாக கட் பண்ணிக்கலாம் வறுவலுக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிடலாம். லேசாக தண்ணி இப்படி தெளிச்சிருக்கு, ஊற்ற வேண்டாம். லேசாக தண்ணி தெளிச்சிருக்கு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணியே இல்லாமல் கூட நல்லா வறுக்கலாம், நல்லா வரும். இந்த கோவக்காய்ன்றதுனால வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது, அதனால லேசாக கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிருக்கு. கொஞ்சம் மிளகாய் வத்தல் தாளிக்கும் போதும் போட்டிருக்கு. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொத்தமல்லி அது கூடயும் 2 மிளகாய் போட்டு வறுத்து அரைக்க போகிறோம். அதனால் இங்கே தேவையான அளவு மட்டும் போட்டுக்கலாம், இல்லது ரொம்ப காரமாக இருக்கும். சாம்பார் பொடியோ வெறும் மிளகாய் தூளோ போடலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, தண்ணி வத்திருச்சு. கொஞ்சமாக தெளித்து விட்டது. இன்னும் 5 நிமிஷம் வந்து வேகட்டும்.
நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடி 2 ஸ்பூன் போட்டால் போதும், ரொம்ப வேண்டாம். எண்டு ஸ்க்ரீனில் கோவாக்காய் சட்னியும் சப்பாத்தியும் அப்படின்னு ஒரு வீடியோ இருக்கும், தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், அருமையாக கோவக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. தண்ணி ஊற்றாமல் செய்யணும். தண்ணி ஊற்றாமல் செஞ்சால் ரொம்ப நல்லா அந்த டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும். நம்ம அந்த கோவக்காய், நாட்டு கோவக்காய் கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்துச்சு, அது கெட்டியாக இருந்தது, அதனால் லைட்டாக தண்ணி தெளிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ இதை ஒரு கோவக்காய் வறுவல் பார்க்கவே அப்படியே நல்லாயிருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வறுவல் எப்படி இருக்குன்னு. ஓ,
மேலே ஐ கார்டில் கோவாக்காய் ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு இருக்குது, அதையும் வேணுங்கிறவங்க பார்க்கலாம்.
ஓ நல்லாயிருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.